அறிவுடை பெரியீர், வீட்டில் கணவன் இல்லாத ராப்பொழுதிலே எவன் வந்து தட்டினாலும் கதவை திறக்காதே என்றார் ஞானச்சித்தர். அதில் தான் சீதை மதியிழந்தாள். ராவணன் தூக்கி பறந்தான். இப்படித்தான் கிரேக்க புராணங்களிலே வரும் காமதேவன் ஜூபிட்டர் பூப்பறிக்கும் பெர்சிஃபோனை தூக்கி பறந்தான். யூரோப்பா என்ற ஆசிய பெண்ணை தூக்கி பறந்தான். ஆம்பித்ரியோனுக்காய் காத்திருந்த மணப்பெண் அல்க்மேனாவை தூக்கி பறந்தான். நம் நாட்டு சம்யுக்த யுக்தையை தூக்கி பறந்த பிருத்திவிராஜ் போலவே. இங்கே ஒன்றை கவனிக்க வேண்டும். திடீர் திடீரென்று பெண்களை கடத்தி ஓடினானே ஜூபிட்டர், அவனுக்கு தண்டனை வழங்கப்பட்டதா கிரேக்க புராணங்களிலே? இல்லை. ஆனால் இந்திய திருநாட்டவரோ வானுலகத்து இந்திரனே தப்பு பண்ணினாலும் விட மாட்டார்கள். காண்க குறள் இருபத்தி ஐந்து. அப்படித்தான் அகலிகை விஷயத்திலே மாட்டினான் இந்திரன். எப்படி பொழுது புலரும் முன்பே கங்கையில் நீராடப் போய்விட்டார் அகலிகையினுடைய கணவர் கௌதமர். அந்நேரம் பார்த்து கௌதமர் வடிவத்திலே வந்து நின்றான் இந்திரன். கலவிக்கு அழைத்தான். ஆள் மாறாட்டத்தினால்தான் அகலிகை சம்மதித்தாள் என்று நாம் சொல்ல முடியாது. ஏன் தெரியுமா? அவன் கலவி கொள்ளும் முறையிலேயே வந்தவன் கணவன் அல்ல என்று கண்டுபிடித்து விட்டாள் அகலிகை. பின் ஏன் தவறினாள்? கொஜித்தோ ஏர்கோ சும் என்பார் தத்துவ ஞானி டெக்கார்ட். அதாவது சிந்திக்கிறேன், ஆகவே உயிர் வாழ்கின்றேன் என்று. இங்கோ சிந்திக்க தவறினாள் அகலிகை. இதோ அதை கம்பர் பாடுகின்றார், கேளுங்கள். புக்கு அவளோடும் காம புதுமண மதுவின் தேரல் ஒக்க உண்டு இருத்தலோடும் உணர்ந்தனள். உணர்ந்த பின்னும் தக்கது அன்று என்று ஓர்கிறாள். பாலகாண்டம் அகலிகை படலம் முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் பாடல். நன்கு கவனியுங்கள். உணர்ந்தனள், உணர்ந்த பின்னும் தக்கது அன்று என்று ஓர்கிறாள். இதற்கு நேர் மாறாக மரிய மதலேனம்மாள் வலிந்து வந்து அவளை இழுத்தனர் கயவர். அவளோ வைராக்கியம் கொண்டு பழைய பாதையை மாற்றிவிட்டாள். திரும்பி பார்க்கவே இல்லை. அருளப்பர் எட்டு மூன்று முதல் பதினொன்று வரை. தேசத்தீர் தவறி விழுந்தாலும் கூட தப்பாமல் வைராக்கியம் கொள்வோம், வரலாற்றை மாற்றி எழுதுவோம்.